இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
உண்மை காதல்னா என்ன? வசதி வாய்ப்பு வந்த பிறகு அந்த உண்மை காதலை உதறி தள்ளிட்டு போயிட்டா அடுத்து என்ன நடக்கும்? யாரு நல்லவன் யாரு கெட்டவன் அப்படின்றத நிச்சயம் காலம் புரிய வைக்கும். அப்படி புரிய வைத்த ஒரு சம்பவம் தான் இங்க இவங்களுக்கு நடந்திருக்கின்றது. இது ஒரு உண்மை சம்பவம். இவங்களுக்கு அடுத்து என்ன நடந்தது, இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த மோசமான சம்பவங்கள் எல்லாத்தையும் தெள்ள தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். முழுமையா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். நீங்க ஒரு பொண்ணை பார்த்து இவ அல்ட்ரா மாடர்ன் போல இருப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா நாம பார்க்க போற பொண்ணும் அப்படிதான். இப்போ அந்த பொண்ணுக்கு 24 வயசாயிருக்கு. ஒரு நல்ல ஐடி கம்பெனியில வேலையில இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ரைட்டுன்னு பட்ட வாழ்க்கை தப்புன்னு அவன் சொல்ற வரைக்கும் அவளுக்கு தெரியல. அந்த பொண்ணோட வீட்டுல மொத்தம் 4 பேரு. அந்த பொண்ணு, அக்கா, தங்கச்சி, அப்பா. தங்கச்சி பிறந்த 4 வருஷத்துல அவங்க அம்மா காலமாகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த பொண்ணோட தங்கச்சி பிறந்த 4 வருஷத்துல அவங்க அம்மா காலமாகிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு பிசினஸ் தான் எல்லாமே. அம்மா காலமானதுல இருந்து அவங்க 3 பேர் மேலையும் அப்பா ரொம்பவே அக்கறை எடுத்துட்டு இருக்காரு. அம்மா இல்லாத குறை இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறது எல்லாத்தையும் வாங்கி தந்திருக்கிறாரு. அதனால தப்பு எது ரைட்டு எதுன்னு தெரியாத அந்த பொண்ணு வளர்ந்துருக்கு. அந்த பொண்ணுக்கும் அவங்க தங்கச்சிக்கும் அவங்களுடைய அக்கா தான் அம்மா மாதிரி இருந்திருக்காங்க. உடல் ரீதியான மாற்றங்கள் இருந்து மன ரீதியான மாற்றங்கள்னு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணது அந்த பொண்ணுங்களுடைய அக்கா தான். இப்படி அம்மாவா இருந்த அக்கா காலேஜ் படிச்சு முடிச்சு வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அதுக்கு அப்புறம்தான் அந்த பெண்ணை கட்டுப்படுத்தவோ நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லவோ யாரும் இல்லை. மாசம் ஒரு முறை தான் அவங்க அக்கா வருவாங்க. அப்போ அந்த பொண்ணு சமத்து புள்ளையாட்டம் இருப்பாங்களாம். இப்படி போயிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு காதல், முதல் காதல் வந்திருக்கு அந்த பொண்ணுக்கு. ரொம்பவே சீக்கிரமா, அதாவது 15 வயசுல 11வது படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஸ்கூல் ரோடு முனையில தான் அந்த ஒர்க் ஷாப் இருந்திருக்கு. ஒவ்வொரு முறை அதை தாண்டி போகும்போதெல்லாம் பார்த்துட்டே போயிட்டு இருக்காங்க. ஒரு சில சமயம் இந்த பொண்ணும் இந்த பொண்ணோட தங்கச்சியும் ஆட்டோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்டைலா பைக் ஓட்டிட்டு இவங்களை ஒருத்தன் கிராஸ் பண்ணிட்டு போவானாம்.
அவன் ரொம்ப ஹேண்ட்ஸம்லாம் இல்லை, அழுக்கு பேண்ட் செட் போட்டுட்டு எப்பவும் சுத்துறவன். ஆனால் அவனுடைய ஸ்டைலே அந்த பைக் ஓட்டுறது தான். அதுதான் அவன் மேலே ஒரு ஈர்ப்பை அந்த பொண்ணுக்கு ஏற்படுத்தி இருக்கு. சொல்லப்போனால் காதல் படத்தில் வர மாதிரியான லவ்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லவன் தான் அவன். கொஞ்ச நாள் இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. அதன் பிறகு கொஞ்ச நாள்ல ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் போகாம சைக்கிளில் போக ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பொண்ணு. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண அப்பதான் நேரம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக சனிக்கிழமை ஆனா ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க கூட பைக் ரைடு போயிருக்காங்க. பாதி நாள் பைக் ரைட்லயே போகுமா. அது ஒரு புதுவிதமான ஃபீலிங்காகவும் இருந்திருக்கு. அந்த பொண்ணை பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றதுக்காக வீலிங்கெல்லாம் கூட பண்ணுவானாம். இதையெல்லாம் அந்த பொண்ணு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பெருமையா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்பவே புதுசா பட்டு இருக்கு, ஆச்சரியமா இருந்திருக்கு. ஏன்னா ஸ்கூல் படிக்கிற வயசு இல்லையா. அந்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பைக் ரைடு போலவே ரொம்பவே வேகமா போச்சு. அதன் பிறகு காலேஜ். இந்த காலேஜ் லைஃப் தான் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை ஒரு மாடர்னா மாற்றி இருக்கு. அந்த பொண்ணை எல்லோரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு எண்ணம் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கு காலேஜில் நிறைய ஃப்ரெண்ட்ஸும் இருந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த அவனுடைய லவ்வருக்கு சுத்தமாக பிடிக்கலையாம். இதனால அப்பப்போ இவங்களுக்குள்ளார சண்டையும் வந்திருக்கு. ஆனால் 2 நாளுக்கு மேலே சண்டை இருக்காதான். அப்படியே இருந்தாலும் அவன் இந்த பொண்ணோட காலேஜுக்கே வந்துருவானாம். இந்த பொண்ணோட கிளாஸ்ல ஒரு பொண்ணு இருந்திருக்கா. அவ ரொம்ப நார்மலா தான் ட்ரெஸ் பண்ணுவா. ஆனா எல்லோருக்கும் அவளை பிடிச்சிருந்தது. ஏன்னா அவ அவ்வளோ அழகு. இதன் காரணமா அவளை பார்த்துட்டு இந்த பொண்ணும் பேஷன் என்ற பேர்ல நிறைய பண்ணிருக்காங்க. பசங்களும் அதன் காரணமா பார்த்துருக்காங்க. ஆனா பசங்க இந்த பொண்ணு மேல வச்சிருந்த பார்வை என்ன அப்படின்னுட்டு இந்த பொண்ணுக்கு அப்ப புரியல. இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி லவ்வர் இந்த பொண்ணு கூட சண்டை போட்டு இருக்கான். உனக்கு என்ன பேஷன் தெரியும் அப்படின்னுட்டு இந்த பொண்ணும் கூட சண்டை போட்டு இருக்காங்க. அது வரைக்கும் அந்த பையன் மெக்கானிக் அப்படின்ற விஷயம் இந்த பொண்ணுக்கு பெருசா படலை. இந்த சண்டையும் பெருசா படலை. காலேஜ் லாஸ்ட் இயர்ல அந்த பொண்ணு பிளேஸ் ஆன கம்பெனியும் அந்த பொண்ணுக்கு கிடைச்ச ஆஃபரும் அவனோட தகுதியை எண்ணி பார்க்க வச்சுது. அப்பதான் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு இருக்காங்க. அதன் பிறகு அந்த பொண்ணோட ஒரே குறிக்கோள் அவனை விட்டுட்டு வெளியே வரணும் அப்படின்றது தான். ஒரு கட்டத்துல அந்த பொண்ணு வேணும்னே போட்ட சண்டையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாம மான ரோஷம் இருக்கக்கூடிய அந்த பையன் அந்த பொண்ணை விட்டுட்டு போயிட்டான். அப்போதான் எனக்கு நிம்மதி அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு நினைச்சிருக்கா. அதன் பிறகு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி பின்னாடி தான் புரிஞ்சிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு பெங்களூர்ல வேலை, அவங்க அக்காவுக்கு ஹைதராபாத்ல வேலை. 2 பேருமே வெளியூர்ல வேலையில இருந்திருக்காங்க. இவங்களுடைய தங்கச்சி ஸ்கூல்ல ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
இதுக்கு நடுவுல இவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அக்கா அவங்களுடைய வேலையை விட்டுட்டு அப்பாவை பார்க்கறதுக்காக ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அக்காவுக்கு கல்யாண பேச்சும் போயிட்டு இருந்திருக்கு. அதாவது அவங்க அக்காவுக்கு புது ஊர், புது வேலை, புது வாழ்க்கைன்னு நாம பார்க்குற இந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃபேஷனா இருக்காங்க, எல்லார்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க அப்படின்றதுக்காக ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேர்ல இந்த பொண்ணுகிட்ட சில நெருக்கம் காமிச்சிருக்காங்க. அவங்களுடைய பழக்க வழக்கமும் பார்த்தீங்கன்னா தப்பா இருந்திருக்கு. சோசியலிசம் அப்படின்னு சொல்லிட்டு தோள் மேல கை போட்டு போட்டோ எடுக்கிறது அப்படின்ற மாதிரியான சில வழக்கங்கள்ல பழக்கங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம். இதெல்லாம் சாதாரணம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க எதிர்பார்த்ததே வேற. இதன் காரணமா அவங்க கிட்ட இருந்து இந்த பொண்ணு ஒதுங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த பொண்ணு வேலைக்கு ஜாயின் பண்ண 2 வருஷத்துல நடந்திருக்கின்றது. 22 வயசு. எல்லாத்தையும் நாம ரைட்டுன்னு நினைக்க முடியாது. ஒரே விஷயத்து மேல ஒவ்வொருத்தரோட பார்வை வேற மாதிரி இருக்கும் அப்படின்னுட்டு அப்பதான் இந்த பொண்ணு புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஆபீஸ்ல இந்த பொண்ணோட ஃப்ரெண்டு ஒருத்திய மீட் பண்ண அவளோட கேபினுக்கு போயிருக்காங்க. அவ மீட்டிங்ல இருந்திருக்கா. அவ வர வரைக்கும் அவ கேபின்லயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க இந்த பொண்ணு. அவ ஃப்ரெண்டோட டெஸ்க்டாப்ல ஃபேஸ்புக்ல இருந்து மெசேஜ் வந்துட்டே இருந்துச்சு. இந்த பொண்ணோட காமன் ஃப்ரெண்டு ஒருத்தி தான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்திருக்கா. அதனால சரி ரிப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு போன அப்பதான் இந்த பொண்ணுக்கு மிக பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அவ மெசேஜ் பண்ணது இந்த பொண்ணை பத்தி தான். அவங்க ரெண்டு பேருமே இந்த பொண்ணை பத்தி நிறைய அசிங்கமா தப்பா பேசியிருக்காங்க அப்படின்றத மொத்த சாட்டையும் படிச்சு தெரிஞ்சிட்டு இருக்காங்க இந்த பொண்ணு. அதன் பிறகு என்னோட ஃப்ரெண்ட்ஸே இப்படி என்னை பத்தி தப்பா பேசுறாங்களே அப்படின்னுட்டு இந்த பொண்ணால தாங்கிக்க முடியல. அந்த பொண்ணு 2-3 மாசத்துக்கு ஒரு முறை தான் ஊருக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பொண்ணோட மனசை ரொம்பவே பாதிச்சதால ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு ஊருக்கு வந்துட்டாங்க. அங்க இந்த பொண்ணோட ஸ்கூல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்ல சில பேருக்கிட்ட இந்த இன்சிடென்ட் பத்தி சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க. அப்போதான் இந்த பொண்ணோட காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தி காலேஜ்லயும் பல பேர் என்னை இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சுது. ஒரு பக்கம் அழுகையா இருந்துச்சு, இன்னொரு பக்கம் கோபமா வந்துச்சு. இந்த பொண்ணும் இவளோட லவ்வரும் பல முறை பைக் ரைடு போயிருக்காங்க, வெளியே போயிருக்காங்க. அவன் இந்த பொண்ணுகிட்ட ஒரு முறை கூட பார்த்தீங்கன்னா தப்பா பேசினதோ நடந்துகிட்டதோ இல்லை. ஆனா இவங்க இந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், மேக்கப் மட்டுமே வச்சு மோசமானவ அப்படின்னுட்டு ஊர் முழுக்க பேசிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட போய் இதெல்லாம் சொல்றது அப்படின்னுட்டு அந்த பொண்ணுக்கு தெரியல. ஒரு வாரம் முழுக்க தனியாவே இருந்துட்டு இருந்திருக்காங்க ஊர்ல. லாஸ்ட் டே திரும்ப வேலையில ஜாயின் பண்ண ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருந்தப்ப ஃபேஸ்புக்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் அந்த பொண்ணுக்கு வந்திருக்கு. இந்த பொண்ணோட லவ்வர் ஃப்ரெண்ட்ஷிப் ரெக்வஸ்ட் சென்ட் பண்ணியிருந்தான். எந்த பிகவும் இல்லாம இந்த பொண்ணும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
மொபைல் நம்பர் சென்ட் பண்ணியிருக்காங்க இந்த பொண்ணு. ஆனா அவன் நம்பர் சென்ட் பண்ணல. சரி, அவனுக்கும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு நினைச்சிருக்காங்க. 10 நிமிஷம் கழிச்சு அவனோட அதே பழைய நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு. அவனுடைய குரல் கேட்டதும் இந்த பொண்ணுக்கு அழுகதான் வந்திருக்கு. அந்த பொண்ணு அவனை ஒரு மெக்கானிக்னு நினைச்சிருக்காங்க. அழகுதான் முக்கியம்னு நினைச்சாங்க. ஆனா அவனும் நான் கண்டிப்பா ஒரு நாள் அவனை புரிஞ்சுக்கிட்டு திரும்ப வருவேன் அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருந்திருக்கான். அந்த பொண்ணோட ஃபர்ஸ்ட் லவ், கடைசி லவ் எல்லாமே அந்த பையன்தான். இப்போ அந்த பொண்ணுக்கு 24 வயசு, அந்த பையனுக்கு 28 வயசு. இந்த பொண்ணோட அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு. இன்னும் 6 மாசத்துல கல்யாணம். அவளோட கல்யாணம் முடிஞ்ச பிறகு இந்த பொண்ணு இவங்களோட லவ்வை பத்தி வீட்டில் பேசணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. வாழ்க்கையில அழகு, அதிகாரம், செல்வாக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. காதல், உண்மையான காதல் அது மட்டும்தான் நிரந்தரம். எதை மிஸ் பண்ணாலும் திரும்ப வாங்கிடலாம். ஆனா உண்மையான காதலை திரும்ப வாங்குறதோ திரும்ப கிடைக்கிறதோ ரொம்ப கஷ்டம்தான். அதனால உண்மையான காதல் எது, யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உண்மையான காதல் செலுத்துறவங்க மேல உண்மையா இருங்க அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. இது ஒரு உண்மை சம்பவம். அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த இந்த உண்மை சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவனை வேணான்னுட்டு ஒதுக்கிட்டு போயிட்டா. ஆனா அவனும் இந்த பொண்ணு திரும்ப வருவா அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருந்திருக்கான். அவனுடைய காதல் வெற்றி பெற்றிருக்கு. இந்த பொண்ணு பண்ணதை பத்தியும் அந்த காதலன் இவனுடைய லவ்வரை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நிச்சயம் இவங்களுடைய வாழ்க்கையில நடந்த இந்த உண்மை சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்படி நாம நடந்துக்கணும், யாரை நம்பணும், நம்ப கூடாது, எது உண்மையான காதல் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிட்டு இருக்கும். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதான் பலரும் இது பற்றி தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.